வெயிலின் கொடுமை தாங்காமல் தலையில் வேப்பமர இலைகளை கொத்தாக சொருகி வைத்துக் கொண்டு பெண் தொழிலாளர்கள் சாலை தடுப்புக்கு வர்ணம் பூசும் வேலை செய்து வருகின்றனர்.
என் பேர் முத்துலட்சுமிங்க. வெயிலுங்க போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகமாக வெயில் அடிக்குதுங்க. எங்க நாங்கள் கூலிக்காரருங்க. வேலை பார்த்தா வெயில் பார்த்தா எங்களால் வேலை செய்யாமல் சோறு திங்காமல் இருக்க முடியாதுங்க. அதனால இந்த பெயிண்ட் வேலையை வேப்பந்தழையை கட்டிக்கிட்டு நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
கோபி பகுதியில் சாலையின் நடுவே அமைக்கப்பட்ட தடுப்பு சுவரில் வெள்ளை வர்ணம் பூசும் பணியில் பவானி பகுதியைச் சேர்ந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் ஈடுபட்டு வருகின்றனர். கோபி பகுதியில் காலை ஒன்பது மணிக்கே வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் வர்ணம் பூசும் வேலையில் ஈடுபட்டு வரும் பெண் தொழிலாளர்கள் வெயிலின் தாக்கம் காரணமாக தலையில் வேப்பமர இலைகளை கொத்தாக சொருகி வைத்து வேலை செய்து வருகின்றனர்.
அதான் வெயிலுக்கு வேப்பந்தழை கட்டிக்கிட்டு நாங்கள் வேப்பந்தழையை கட்டிக்கிட்டு வேலை செய்கிறோங்க, வெயில் தாங்க முடியாமல்.
பசுமையான வேப்பமர இலைகளை தலையில் சொருகி வைத்தால் வெயிலின் தாக்கம் சிறிது குறைவாக இருப்பதாக தொழிலாளர்கள் கூறினர். வெயிலின் கொடுமை காரணமாக வேப்பிலையை தலையில் சொருகி வைத்து பெண்கள் வேலை செய்து வருவது பரிதாபத்தை ஏற்படுத்தியது.
ஈரோடு மாவட்டம் வெப்பநிலை மிகுந்தது காரணம் இந்த மூவாயிரத்தி ஐநூறு டு ஆறாயிரம் மரங்களை வெட்டப்பட்டது தான் மிகப்பெரிய காரணங்கிறது எங்களுடைய ஆதாரங்கள் தெரிவிக்கிறது. இதுக்கு ஈக்குவலாக ஒரு பத்து மடங்கு மரங்களையாவது வளர்த்து மாதிரி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோமுங்க. இந்த சைடில் வந்து ஃபேவர் பிளாக் போட வேண்டாங்கிறது எங்களுடைய கோரிக்கையில் மிகவும் ஒன்று. இன்னொன்று கேட்டிங்கன்னா மரங்கள் அதிகமாக வளர்த்துனா தான் எங்களுக்கு வெப்பநிலை குறையும். வேம்பு வந்து அஞ்சு டிகிரி குறையுது, புங்கன் பூவரசு வந்துங்க ஏழு டிகிரி குறையுது. அதனால் அந்த அந்த மாதிரி நாட்டு மரங்களை வளர்த்தணுங்கிறது எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை.